சிம்பிளாக டேஸ்ட்டாக பத்தே நிமிஷத்தில் தேங்காயும் ஜவ்வரிசியும் வச்சு ஒரு rasmalai பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பன்னீரை ரெடி பண்ணி அதுக்கப்புறம் அதை வந்து நல்லா பிசைஞ்சு பாலை காய வச்சு அந்த அளவுக்கு ப்ரொசீஜர் தேவையில்லாதது, இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் வெயிட் போடாத குழந்தைகளுக்கு இது கொடுத்தீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். இது வந்து சில்லுன்னு சாப்பிட்லாம், சூடாகவும் சாப்பிட்லாம். இதுக்கு முதல்ல ஜவ்வரிசி ஒரு ஒரு கப் எடுத்துக்கலாம். சின்ன கப்பில் வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுருங்க. தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம். இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறமா இந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். இதுலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர், ஏலக்காய் பொடி, மில்க் பவுடர்லாம் போட்டுக்கலாம். இதில் கையில் பிசைஞ்சிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா அப்படியே உருண்டை பிடிக்கலாம். அப்படி உருண்டை பிடிக்க வரல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம மிக்சியில் போட்டு ஒரே ஒரு சுற்று மட்டும் விட்டிங்க அப்படின்னா எல்லாமே ஒன்றோட ஒன்று சேர்ந்து வந்துடும். அதே சமயமாக அதில் தண்ணி இருக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு ஒரு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கும்போது ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு வதக்கும்போது தண்ணி எல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும். இது ஒட்டுற மாதிரி இருக்கும், பட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரம் ஆனவே தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் ஆற வச்சாவே பிடிக்க வந்துடும். ஆனால் நம்ம தேங்காய் ஜவ்வரிசி அதை பண்ணுறதுனால நம்ம டெசிகேட்டட் கோகோனட் வந்து ஒரு ஒரு கப் போடுறோம். இல்லை ஒன்றரை கப் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணால் போதும். இது மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த ஜவ்வரிசியில் இருக்க ஸ்டிக்கினஸ் போயிட்டு நம்ம rasmalai சாப்பிடும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் தனியாக செஞ்சால் கூட உங்களுக்கு கொஞ்சம் கடிக்கும்போது கொஞ்சம் ஜவ்வரிசி வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். தேங்காயெல்லாம் சேர்க்கும்போது அதனோட ஸ்டிக்கினஸ் வந்து போயிடும். ஸோ ஓரளவுக்கு குட்டி குட்டியாக பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு பெருசாக பண்ணுறதுனாலும் நீங்கள் அப்படி கூட செஞ்சு பண்ணலாம். இப்போது நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போது ஒரு பால் வந்து ஒரு ஒரு லிட்டர் ஊற்றிக்கலாம். இல்லை அப்படின்னா பால் வந்து அரை லிட்டர், தண்ணி கால் லிட்டர் ஊற்றிட்டு நல்லா காய வைக்கணும். பால் பிடிக்காதவங்க தேங்காய் பால், ஆல்மண்ட் மில்க், ஓட்ஸ் மில்க் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்வீட்னஸ்க்காக நான் கண்டென்ஸ்ட் மில்க் ஆட் பண்ணுறேன். இன்கேஸ் இந்த ஸ்வீட்னஸ் பிடிக்கல அப்படின்னா நீங்கள் டேட்ஸை வந்து அரைச்சி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சுகர், ஏலக்காய் பொடி, சாஃப்ரான் இதெல்லாமே வந்து ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும் தான். டேஸ்ட்டு பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போது அந்த ஜவ்வரிசி பால்ஸை வந்து போட்டுடலாம். போட்டுட்டு இதை அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து வேக வைக்கணும். இது ஏற்கனவே வெந்திருக்கிறதுனால ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம், மேக்ஸிமம் போனால் டென் மினிட்ஸ் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இதில் நான் சொன்ன மாதிரி இதோடையே விட்டுறலாம். இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணால் கஸ்டர்ட் பவுடர் ஒரு டேபிள் ஸ்பூனை பாலில் மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றலாம். அது வந்து ஒரு மெத்தட். ரோஸ் எசன்ஸ் எல்லாம் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் பிங்க் கலராக இருக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருக்கும்.
இது வந்து போட்ட உடனே ரொம்ப ஓவராக பீட் பண்ணிடாதீங்க. அப்படி பீட் பண்ணும்போது அந்த பால்ஸ் எல்லாம் உடைய ஆரம்பிக்கும். இப்போது ஃபைனலாக நட்ஸ் எல்லாம் போட்டுட்டோம். நீங்கள் ஸ்வீட் அப்படிங்கிறது ரொம்ப குறைவாக இருந்தால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதனால் கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையெல்லாம் போடுற மாதிரி இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். வெல்லமாக இருந்தால் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வெல்லத்தோட சிரப்பை வந்து நீங்கள் ஊற்றலாம். இப்போது ஃபைனலாக நட்ஸை போட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள் அப்படின்னா, சூடாக இருக்கும்போது சூடாகவும் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு சாப்பிடும்போதும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரெசிபீஸ்க்கு மேலே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுவுமே ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் ரெசிபீஸ் எல்லாமே வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.